ஹைலைட்டே நம்ம கிட்ட இருக்க ஒரு லைட் வெயிட் தான். ஒரு 1.5 லட்ச ரூபா வெட்டிங் செட்டு, 1 கிராம் தங்கத்தில் செயின் எல்லாமே 916 ஹால்மார்க்கில் எங்களால் கொடுக்க முடியுங்கிறக்காக இந்த வீடியோஸு.
எல்லாமே 916 ஹால்மார்க்கு.
இப்போ இவங்க வியர் பண்ணியிருக்கிறதே 1.5 லட்சம் ரூபாய்க்கான ஒரு வெட்டிங் செட்டு தான். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன்சி நெக்லஸ், ஒரு 4 கிராமுக்கான ஒரு நெக்லஸ் வருது பாருங்க. கீழே இருக்க ஒரு ஆரம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 7 கிராமுக்கு வருது. அதுலேயே வெரைட்டிஸ் வேணும், எனக்கு வந்து சிங்கிள் ஸ்டெப்பாக இருக்குது, இல்லை ஒரு 3 ஸ்டெப்பில் எனக்கு வேணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த 3 ஸ்டெப்புக்கும் வந்து ஆரம் இருக்குது. ஒரு 1.5 லட்சம் ரூபாய்க்கு இந்த ஒரு வெட்டிங் செட்டை நீங்கள் அள்ளிக்கிட்டு போகலாம். ஒரு 1.5 லட்சம் ரூபாய்க்கான ஒரு பட்ஜெட்லேயே நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இது எல்லாமே, இது ஒரு நெக்கு, இது ஒரு மிடில் ஆரம், இந்த மாதிரி இருக்குது. இந்த ஒரு நெக்லஸ்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஜஸ்ட் ஒரு 8 கிராம் தான். பார்வைக்கு ரொம்ப ப்ராடாக தெரியும். எல்லாமே ஒரு 3 கிராமில் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி வச்சிருக்க ஒரு ஸ்டெட்டு கலெக்ஷன்ஸ் மட்டும்தான் இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குறது.
3 கிராம்
என்னால் வந்து பேர் 6 கிராமுக்கு இந்த மாதிரி பேங்கிள்ஸ் கலெக்ஷன்ஸ்லாம் என்னால் கொடுக்க முடியும். 5000 இருந்தால் போதும். 916 ஹால்மார்க் மோதிரம் நீங்கள் நம்மக்கிட்ட வாங்கலாம். அதுக்கான ஒரு இதுதான் பாருங்கள். எல்லாமே 300-400 மில்லி, அதாவது ஒரு ரிங்கு நான் சொல்கிறேன் 5000 ரூபாய்க்கு. எல்லாமே பெரியவங்க யூஸ் பண்ணுறது தான், பேபிஸ் கிடையாது. பாருங்கள், மொத்தம் வந்து 3 ரிங் எடுத்தீங்கன்னாவே ஒரு 15-16,000 ரூபா தான் வரும். பார்த்தீங்கன்னா ஒரு 8000ல் ஸ்டார்ட் ஆகுற மாதிரி ஒரு பிரேஸ்லெட் கலெக்ஷன் தான் மக்களே. 916 ஹால்மார்க் HUD தான். ஏன்னா வந்து இந்த வீடியோஸில் நீங்கள் எல்லாமே லைட் வெயிட்டாக பார்க்குறங்காட்டி தங்கமாக அந்த மாதிரி நிறைய டவுட்ஸ் இருக்கும். எல்லாமே வந்து 1 கிராம்னா 1 கிராம்னு தங்கத்தில் செயின்ஸ் தான் நம்ம சொல்கிறோம். இது வந்து ஒரு லைட் வெயிட் பண்டன்ட்டில் ரொம்ப
டைமண்ட் கூட கம்மியான விலையில வாங்கிக்கலாம்.
டைமண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 2600லேருந்து நம்மகிட்ட ஸ்டார்ட் ஆகுது. அதாவது ஒரு ஸ்டோன்ஸ் வச்சு ஒரு யூனிக்கான ஒரு ஆரம் கலெக்ஷன்ஸு, ஒரு மிடில் ஆரம் கலெக்ஷன்ஸ் எடுக்கணும் அப்படின்னாலும் எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு தனித்தனியாக நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னாலும் தனித்தனியாக நம்மளால் கொடுக்க முடியும். இது ஒரு செட்டிநாடு வச்ச ஒரு மிடில் ஆரம் தான், ஒரு ஃபேன்சி நெக்லஸ் தான். இது எல்லாமே ஒரு செட் கலெக்ஷன்ஸ் மாதிரி நம்மளால் கொடுக்க முடியும். இல்லை எனக்கு வந்து ஒன்றும் டிசைன்ஸ் கொடுங்க அப்படின்னா இந்த மாதிரி 2 லேயர்ஸில் எனக்கு கொடுங்க அப்படின்னா இந்த மாதிரி 2 லேயர்ஸ் ஆரம்லாம் வந்து ஒரு 4 பவுன் 5 பவுனுக்கு இந்த ஆரம் கலெக்ஷன்ஸ் கிடைக்கிது. இது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 3 பவுனுக்கு வந்து இந்த ஒரு ட்ரெடிஷ்னலான ஆன்டிக் ஆரமே நான் என்னால் கொடுக்க முடியும். எல்லாமே யூனிக்காக நீங்கள் விரும்புகிற மாதிரி ஒரு ஆரம் கலெக்ஷன் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா யூ பேட்டர்னில் பாருங்கள், ரெட் அண்ட் க்ரீன் ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரி ஒரு பேட்டர்னு.
வணக்கம் மக்கள், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to RAHEEM TV. நான் உங்க ரஹீம் பேசிக்கிட்டு இருக்கேன். காய்ஸ், தமிழில் பார்த்துட்டு ஷாக் ஆகி தான் வந்திருப்பீங்க. ஆமாங்க, இப்போ நம்ம ஒரு நகைக்கடையில் இருந்துக்கிட்டு இருக்கோம். அதுவும் 1.5 லட்ச ரூபாய்க்கு ஒரு கல்யாண நகை செட்டே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. 1.5 லட்ச ரூபாய்க்கு அப்படி என்னென்னப்பா தந்துருவாங்க அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்படலாம். நீங்கள் இங்கே 1 கிராம்லேயே செயின்ல இருக்குங்க. இவங்களுடைய யூனிக்கான ஒரு விஷயமே கம்மியான இடையில பார்வையான நகைகளை வந்து இவங்களே வந்துட்டு டிசைன் பண்ணி தயாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதோட டைமண்ட் கூட கம்மியான விலையில வாங்கிக்கலாம். எவ்வளோ பிரதர் டைமண்ட் நம்மகிட்ட?
டைமண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 2600லேருந்து நம்மகிட்ட ஸ்டார்ட் ஆகுது சார்.
2600 ரூபாயில் நீங்கள் வைர நகை வந்து வாங்கிக்கிறலாம். ஆச்சரியமாக இருக்குல்ல பிரதர்? அவங்க வெயிட் பண்ண வைக்க வேணாம். நம்ம கடை எங்கே இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அடுத்தடுத்து ஃபாஸ்ட்டாக வந்து நம்ம கலெக்ஷன் பார்த்துடலாம்.
கண்டிப்பாக ஓகே.
நம்ம கடை எங்கே இருக்குன்னு சொல்லிடுங்க.
மெயினாக நம்ம கடையோட அட்ரஸ் சொல்லிடுறேன். நம்ம கடை இருக்கிறது வந்து திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட், திருப்பூர்லேருந்து 10 கிலோமீட்டர் அவினாசி ஓல்டு பஸ் ஸ்டாண்டில் முதல் ஷோரூம் இருக்குங்க.
ஓகே
இந்த கடையோட பேர் வந்து gold palace jewellery. Day to days நீங்கள் அப்டேட்டட் தெரிஞ்சுக்கணுன்னா கோல்டு பேலஸ் jewellery ன்னு யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் இதில் நீங்கள் எதில் பார்த்தீங்கன்னாலும் சரி அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு அதில் டே டு டேஸ் அப்டேட்டடில் உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம். நம்ம ஷோரூமோட ஹைலைட்ஸே என்னன்னு சொல்லி நீங்கள் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா 1.5 லட்ச ரூபாய்க்கான ஒரு வெட்டிங் செட்டு தான் மக்களே. அதுவும் இல்லாமல் ரொம்ப ரொம்ப லைட் வெயிட்டில் ஒரு ஃபேன்சியான ஒரு நெக்லஸ் கொடுக்குறேன். ஒரு பார்வையான ஒரு 8 கிராம்ஸ்க்கு இந்த ஆரம்ஸ் கொடுக்குறேன். 8 கிராமுக்கு வந்து ஒரு மிடில் ஆரம் நான் என்னால் கொடுக்க முடியும், அவ்வளோக்கு அவ்வளோ லைட் வெயிட்டில். அது மட்டும் இல்லாமல் எனக்கு ஒரு வந்து ஒரு 50,000 எக்ஸ்ட்ரா இருக்குது அப்படின்னா இந்த க்யூட்டான ஒரு சாக்கர்ஸ் நான் கொடுக்க முடியும். இது ஒரு ஓமனா லைட் வெயிட் செட்கான ஒரு வீடியோஸாக தான் இருக்கும். கண்டிப்பாக நிறைய லைட் வெயிட்டட் வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக போகும். அதாவது 4 கிராமுக்கு பாருங்கள், இந்த ஒரு க்யூட்டான ஒரு பார்வையான நெக்லஸ் என்னால் கொடுக்க முடியும். 4 கிராமுக்குலாம் நெக்லஸான்னு சொல்லி நீங்கள் வீடியோவில் ரொம்ப ஆச்சரியமாக பார்ப்பீங்க மக்களே. ஜஸ்ட் ஒரு 4 கிராம்ஸ்க்கான ஒரு லைட் வெயிட் நெக்லஸ் தான். அதுக்கு மேட்சிங்காகவே என்னால் வந்து ஒரு க்யூட்டான ஒரு ப்ராடான ஒரு ஆரத்தை வந்து என்னால் கொடுக்க முடியும் பாருங்கள். இந்த மாதிரி செட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். கண்டிப்பாக அச்சய தேதிக்கு நீங்கள் நகை எடுக்கணுன்ட்டு இருப்பீங்க. இந்த வீடியோஸை வந்து கண்டிப்பாக நீங்கள் பார்த்துட்டு நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நம்மளது திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட் அவினாசியில் தான் இருக்குது. இல்லை எனக்கு வந்து ஒன்றும் லைட் வெயிட்டில் 8 கிராமுக்கு ஆரம்பிக்கிறீங்களே நம்பவே முடியல அப்படின்னு தான் நீங்கள் நினைக்கிறீங்க. இதோட பாருங்கள், இதோட 64,000 கிட்ட வரும் இந்த ஆரத்தோட காஸ்ட்டு. எவ்வளோ ஒரு ப்ராடாக இருக்குன்னு பாருங்கள். ஒரு யூனிக்காக ஒரு ஃபேன்சியான ஒரு ஆரம் தான் இது. இதோட வெயிட் பாருங்கள் மக்களே, ரொம்ப லைட் வெயிட்டு, 8 கிராம் லைட் வெயிட்டில் வந்துருக்கிறது தான். இப்போ நான் காமிக்கிறது உங்களுக்கு ஆரம் மாதிரியே தெரியும், ஆனால் ஆரம் கிடையாது, ஒட்டியானத்தில் வர்றது தான். அதாவது 8 கிராமுக்கு இந்த மாதிரி ஒட்டியானமும் வந்து ஒரு பேபிஸ்க்கு எடுக்கணும்னாலும் நீங்கள் வந்து கண்டிப்பாக நம்ம ஷோரூமில் வந்து விசிட் பண்ணலாம். 8,000 ரூபா 7,000 இருந்தால் போதும், நீங்கள் பிரேஸ்லெட்ஸ் பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு 8,000 ஸ்டார்ட் ஆகுற மாதிரி ஒரு பிரேஸ்லெட் கலெக்ஷன் தான் மக்களே. 916 ஹால்மார்க் HUD தான். ஏன்னா வந்து இந்த வீடியோஸில் நீங்கள் எல்லாமே லைட் வெயிட்டாக பார்க்குறங்காட்டி தங்கமாக அந்த மாதிரி நிறைய டவுட்ஸ் இருக்கும். எல்லாமே வந்து 1 கிராம்னா 1 கிராம்னு தங்கத்தில் செயின்ஸ் தான் நம்ம சொல்கிறோம். இது வந்து ஒரு லைட் வெயிட் பண்டன்ட்டில் ரொம்ப ரொம்ப ஒரு யூனிக்கான ஒரு ஃபேன்சியான ஒரு செயின் வித் பெண்டன்ட்டோட நம்ம கொடுக்குறோம் பாருங்கள். அதாவது 1 கிராம், 2 கிராம், 2.5 கிராம் என்னென்ன வெயிட்டில் உங்களுக்கு வந்து தங்கம் எடுக்கணுமோ நீங்கள் எல்லா வெயிட்லையும் நீங்கள் பார்க்கலாம். இது ஒரு செயின்ஸ் எடுக்கிறேன் பாருங்கள். செயின் வித்து ஒரு பெண்டன்ட்டோடவே நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். இதோட வெயிட் பாருங்கள், ரொம்ப ரொம்ப லைட் வெயிட்டில் வரும். ஜஸ்ட் ஒரு 2 கிராம் தான்.
பிரதர், நம்ம சேனல் சப்ஸ்கிரைபருக்குன்னு சொல்லி ஏதாவது ஆஃபர் எதுவும் பண்ணுறீங்களா?
இருக்குது ப்ரோ. அதாவது மே 10 அச்சய தேதி வருது. அதனால் 9, 10, 11, 12 இந்த 4 டேஸுக்குமே வந்து கோல்டு பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு கிராம் ரேட்லேருந்து, அதாவது ஒரு 6,800 போகுது அப்படின்னா -100 லெஸ் பண்ணி 6,700 நம்ம கொடுக்குறோம்.
ம் ம் ஓகே.
அதே மாதிரி வெள்ளி பொருட்களுக்கு பெரும்பாலான பொருட்கள் செய்கூலி சேதாரம் கிடையாது, 0% கிடையாது வெள்ளிக்கு.
செய்கூலி சேதாரம் கிடையாது. ம்
அதே மாதிரி டைமண்டுக்கு வந்து ஒரு 50,000 நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க, 50,000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா ஒரு தீம் பார்க் டிக்கெட்டும், இல்லை 1 lakh purchase பண்ணீங்கன்னா 2 தீம் பார்க் டிக்கெட்டும் நம்மளால் கொடுக்க முடியும்.
ம் Okay okay.
ஒரு ட்ரெடிஷ்னலாக எனக்கு வந்து இப்போ இருக்க கலெக்ஷன் என்னென்னு அப்டேட் பண்ணுங்கன்னா இந்த கலெக்ஷன் சொல்லுவேன். என்னென்னா வந்து ரொம்பவுமே யுனிக்காக ரொம்பவுமே ஒரு ஃபேன்சியாக எனக்கு வந்து ஒரு ஜுவல்ஸ் எடுக்கணும் நகாஸில். இப்போ இருக்கவங்க அச்சய தேதிக்கெலாம் இந்த மாதிரி கலெக்ஷன் தானே நீங்கள் வந்து விரும்புகிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து ரூபா antique collections என்னால் கொடுக்க முடியும். அதுவும் அந்த க்ரீன் ஸ்டோன்ஸ் வச்சு எவ்வளோ ப்ராடாக கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஒரு யூனிக்கான ஒரு ஆரம் கலெக்ஷன் தான். எனக்கு இதில் பீட்ஸ் வச்சு கொடுங்க. இதெல்லாம் ஒரு 4 பவுன் 5 பவுனுக்கு என்னால் இந்த ஒரு வெட்டிங் செட்டு கலெக்ஷன்ஸ் என்னால் கொடுக்க முடியும். இது மட்டும் இல்லாமல் உங்ககிட்ட ஜொல்லோனில் நீங்கள் வந்து வீடியோஸில் காமிச்சிருப்பீங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா ஜொல்லோனில் எனக்கு ஒரு 1,20,000 ரூபா இருக்குது, அதுக்கு என்னென்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு க்யூட்டான டர்க்கிஸ் ஆரம் கொடுக்குறேன், ஒரு ஃபேன்சியான ஒரு ஸ்டெட்டு கொடுக்குறேன், ஒரு க்யூட்டான ஒரு ரிங் கொடுக்குறேன். இது ஒரு மினி செட்டில் வர ஒரு ஜொல்லோன் கலெக்ஷன்ஸ் தான். இது பார்த்தாவே தெரியும் யார் யாருக்கு எந்தெந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓமனா கலெக்ஷனாக, ட்ரெடிஷ்னலாக, இல்லை ஜொல்லோன்னா, இல்லை வந்து இந்த மாதிரி மிரர் டைமண்ட்ஸில் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கேளுங்க. அதாவது டைமண்ட்ஸ் எல்லா பக்கம் தானே இருக்குது. இவங்கக்கிட்ட என்ன ஒரு ஸ்பெஷல்னால் எங்ககிட்ட அந்த மூணுலேயுமே ஒரு ஹைலைட்ஸ் இருக்கும். அதில் வந்து என்னென்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா டைமண்டு தான். டைமண்டை பொறுத்த அளவுக்கு வந்து ஒரு 1,20,000 ரூபா இருந்தால் போதும் இந்த செட் கலெக்ஷன்ஸ் நீங்கள் எடுக்கலாம். ஒரு 1.5 லட்ச ரூபா இருந்தால் போதும் இந்த ஒரு ரூபி வச்ச மாதிரி ஒரு ஃபேன்சி நெக்லஸும் ஒரு அட்ஜஸ்டபிள் ஒரு க்யூட்டான ஒரு அட்ஜஸ்டபிள் பேங்கிள்ஸ் என்னால் கொடுக்க முடியும். ஒரு ஸ்டெட்டு, ஒரு ரிங்கு, இதுக்கு ஒரு இதுவும் ஒரு செட்டு மாதிரி என்னால் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி உங்களுக்கு என்னால் கொடுக்க முடியும். வந்து பார்த்திங்கன்னா 1.5 பவுன் 2 பவுனில் ஸ்டார்ட் ஆகிற ஒரு சாக்கர்ஸ் தான். பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ப்ராடாக கொடுத்துருப்பாங்க சாக்கர்ஸு, ரொம்ப யூனிக்காகவும் இருக்கும். இது மட்டும் இல்லாமல் எனக்கு வந்து பேங்கிள்ஸ் எடுக்கணும் நீங்கள் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா என்னால் வந்து பேர் 6 கிராமுக்கு இந்த மாதிரி பேங்கிள்ஸ் கலெக்ஷன்ஸ்லாம் என்னால் கொடுக்க முடியும். ரொம்ப ரொம்ப லைட் வெயிட்டில் ரொம்பவுமே ஒரு ஃபேன்சியாக யூனிக்கான ஒரு பிரேஸ்லெட் பேங்கிள்ஸ் எடுக்கணும்னாலும் நீங்கள் வரலாம். பேர் 6 கிராமுக்கு எடுத்துட்டிங்கன்னா இப்போ இருக்க காஸ்ட்டுக்கு வந்து ஒரு 35,000-40,000 கிட்ட ஒரு அப்ராக்சிமேட்டான வேல்யூ. அந்த ஒரு லைட் வெயிட் காஸ்ட்டுக்கு நீங்கள் எடுக்க முடியும். இல்லை எனக்கு வந்து பேபிஸ்க்கு உங்ககிட்ட என்ன ஸ்டார்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா அட்ஜஸ்டபிள் பேங்கிள்ஸில் ஒரு 2 கிராம்ஸுக்கு, அதாவது பேர் 2 கிராமுக்கு என்னால் கொடுக்க முடியும். ஒரு பேங்கிள் 1 கிராமில் தங்கத்தில் வளையல் கொடுக்க முடியும். இந்த மாதிரி ஹைலைட்டான விஷயம் நிறையாவே நீங்கள் நம்ம ஷோரூமில் பார்க்கலாம். செயின்ஸ் அதே மாதிரி தான் பாருங்கள். ஒரு 1.5 பவுனுக்கு இந்த மாதிரி ஒரு தாலிக்கொடி செயின்ஸ் என்னால் கொடுக்க முடியும். இது ஒரு காஸ்ட் ஒரு 1 lakh கிட்ட வரும் அப்ராக்சிமேட்டாக. இது ஒரு ஃபேன்சியான பீகாக் டிசைன்ஸ் வச்ச ஒரு தாலி செயின்ஸ் கொடி தான். இல்லை எனக்கு வந்து 3 பால்ஸில் கொடுங்க அப்படின்னா இந்த மாதிரி 3 பால்ஸு, இந்த மாதிரி லட்சுமி, இந்த மாதிரி பீகாக், இந்த மாதிரி ஏகப்பட்ட வெரைட்டிஸ் என்னால் கொடுக்க முடியும். எனக்கு இதெல்லாம் பிடிக்கிறீங்க அப்படின்னா இதில் வந்து 1.5 பவுன் நம்ம மேக் பண்ணிகிட்ருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் வரும்போது இந்த செயின்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை ஸ்டாக் இல்லைன்னா என்னால் 2 பவுனுக்கு இதை கொடுக்க முடியும் மக்களே. அதையும் மீறி ஒரு 5000 இருந்தால் போதும் 916 ஹால்மார்க் மோதிரம் நீங்கள் நம்மக்கிட்ட வாங்கலாம். அதுக்கான ஒரு இதுதான் பாருங்கள். எல்லாமே 300-400 மில்லி, அதாவது ஒரு ரிங்கு நான் சொல்கிறேன் 5000 ரூபாய்க்கு. நீங்கள் வந்து 2 ரிங் எடுக்கணும்னா ஜஸ்ட் ஒரு 10,000 இருந்தால் பட்ஜெட்லேயே நீங்கள் 2 ரிங் எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், எல்லாமே ஹார்டின் போட்டு பிளைனு எல்லாமே பெரியவங்க யூஸ் பண்ணுறது தான், பேபிஸ் கிடையாது. பாருங்கள் எல்லாமே பாருங்கள். மொத்தம் வந்து 3 ரிங் எடுத்தீங்கன்னாவே ஒரு 15-16,000 ரூபா தான் வரும். ஒரு அப்ராக்ஸ். இப்போ 4 ரிங்கு நான் கையில் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, இந்த 4 ரிங்கு சேர்த்தியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 16,000 ரூபா கிட்ட தான் வரும். எல்லாமே ஒரு லைட் வெயிட்டில் ரொம்பவுமே ஒரு யூனிக்கான ஒரு ஜுவல் கலெக்ஷன்ஸ் தான் நான் இப்போ காமிச்சிருக்கிறது. எல்லாமே ஒரு 3 கிராமில் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி வச்சுருக்க ஒரு ஸ்டெட்டு கலெக்ஷன்ஸ் மட்டும்தான் இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குறது.
3 கிராம் தான் இது எல்லாமே.
ஆமாம், 3 கிராம் தான். கடை ஃபுல்லாக காமிக்க முடியாது, ஏன்னா நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஏன்னா இப்போ நம்ம ஆன்டிக் செட் கலெக்ஷன்ஸில் மட்டும்தான் இருக்கும். அதாவது ஆன்டிக்னே தனியாக நம்மக்கிட்ட வந்து செட் கலெக்ஷன்ஸ் இருக்குது. ரொம்பவுமே ஒரு ப்ராடான ஒரு ஆரம் பாருங்கள். அதாவது ஒரு ஸ்டோன்ஸ் வச்சு ஒரு யூனிக்கான ஒரு ஆரம் கலெக்ஷன்ஸு, ஒரு மிடில் ஆரம் கலெக்ஷன்ஸ் எடுக்கணும் அப்படின்னாலும் எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு தனித்தனியாக நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னாலும் தனித்தனியாக நம்மளால் கொடுக்க முடியும். இது ஒரு செட்டிநாடு வச்ச ஒரு மிடில் ஆரம் தான், ஒரு ஃபேன்சி நெக்லஸ் தான். இது எல்லாமே ஒரு செட் கலெக்ஷன்ஸ் மாதிரி நம்மளால் கொடுக்க முடியும். இல்லை எனக்கு வந்து ஒன்றும் டிசைன்ஸ் கொடுங்க அப்படின்னா இந்த மாதிரி 2 லேயர்ஸில் எனக்கு கொடுங்க அப்படின்னா இந்த மாதிரி 2 லேயர்ஸ் ஆரம்லாம் வந்து ஒரு 4 பவுன் 5 பவுனுக்கு இந்த ஆரம் கலெக்ஷன்ஸ் கிடைக்கிது. இது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 3 பவுனுக்கு வந்து இந்த ஒரு ட்ரெடிஷ்னலான ஆன்டிக் ஆரமே நான் என்னால் கொடுக்க முடியும். எல்லாமே யூனிக்காக நீங்கள் விரும்புகிற மாதிரி ஒரு ஆரம் கலெக்ஷன் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா யூ பேட்டர்னில் பாருங்கள், ரெட் அண்ட் க்ரீன் ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரி ஒரு பேட்டர்னு. இந்த ஒரு ஆரத்தோட வெயிட் வந்து 21 கிராம்ஸுக்கு இந்த ஒரு ஆரம்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது நம்மக்கிட்ட. இன்னும் டிசைன்ஸ் எனக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா ஆரத்துக்கு 4 கவுண்டர் நம்மக்கிட்ட இருக்குது. லைட் வெயிட் கவுண்ட்ரு ஒன்று, ஆன்டிக்கு ஒன்று வந்து ஃபேன்சி கவுண்ட்ரு, இந்த மாதிரி ஜொல்லன் கவுண்ட்ரு, இந்த மாதிரி 4 கவுண்ட்ரு நம்மக்கிட்ட வந்து நெக்லஸ் ஆரத்துக்குன்னே தனியாக இருக்குது. அதுவும் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 1.5 லட்ச ரூபாய்க்கான ஒரு பட்ஜெட்லேயே நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இது எல்லாமே பாருங்கள். இது ஒரு நெக்கு, இது ஒரு மிடில் ஆரம், இந்த மாதிரி இருக்குது. இந்த ஒரு நெக்லஸ்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஜஸ்ட் ஒரு 8 கிராம் தான். பார்வைக்கு ரொம்ப ப்ராடாக தெரியும், ஆனால் லைட் வெயிட்டுன்னு பார்க்கும்போது ஜஸ்ட் ஒரு 8 கிராம்ஸ் தான். இப்போ இவங்க வியர் பண்ணியிருக்கிறதே 1.5 லட்சம் ரூபாய்க்கான ஒரு வெட்டிங் செட்டு தான். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன்சி நெக்லஸ் ஒரு 4 கிராமுக்கான ஒரு நெக்லஸ் வருது பாருங்க. கீழே இருக்க ஒரு ஆரம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 7 கிராமுக்கு வருது. அதுலேயே வெரைட்டிஸ் வேணும், எனக்கு வந்து சிங்கிள் ஸ்டெப்பாக இருக்குது, இல்லை ஒரு 3 ஸ்டெப்பில் எனக்கு வேணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த 3 ஸ்டெப்புக்கும் வந்து ஆரம் இருக்குது. ஒரு மினி வெயிட்டில் ஒரு 0 இல்லை ஒரு என்னால் இவ்வளோக்கு தான் வெட்டிங் செய்ய முடியுங்கிறதுக்கான ஒரு சாம்பிள் செட்டே ஒரு 1.5 லட்சம் ரூபாய்க்கு இந்த ஒரு வெட்டிங் செட்டை நீங்கள் அள்ளிக்கிட்டு போகலாம். 1.5 பவுன்லேருந்து எனக்கு ஒரு தாலிக்கொடி எடுக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் நம்ம ஷோரூமுக்கு வரலாம் மக்களே. அதாவது பிளைன் கொடியில் 5 பால்ஸ் 3 பால்ஸ் வச்ச மாதிரி எனக்கு வேணும் அப்படின்னாலும் இந்த மாதிரியும், இல்லை கொஞ்சம் ஒரு ஃபேன்சியாக யூனிக்காக எனக்கு கொடுங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து மல்டி ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரி இருக்குது. இந்த மாதிரி 3 பால்ஸ், இந்த மாதிரி பீகாக் டிசைன்ஸ், இந்த மாதிரி வெரைட்டிஸ் எல்லாமே உங்களுக்கு தகுந்த மாதிரி இருக்குது. இல்லை எனக்கு வந்து தாலி கொடியில் வெரைட்டிஸ் எனக்கு கொடுங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து 3 பால்ஸில் ஹாலோ கொடி வச்ச மாதிரி இருக்குது. ஃபேன்சி Chains எல்லாமே வந்து ஜஸ்ட் ஒரு 8 கிராம்ஸ்க்கு நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. 8 கிராமுக்கு இந்த ஃபேன்சி கொடி எடுக்கலாம்.
இல்லை ஒன்றும் வந்து டிசைன்ஸ் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், ஹாலோ ரோப்பில் மட்டும் 1.5 பவுன்ல இருந்து ஒரு 8 பவுன் 10 பவுன் வரைக்கும் நம்ம கிட்ட வந்து எல்லா கொடியும் நீங்கள் ஸ்டார்ட் ஆகுது. 3 பால்ஸ் வச்ச மாதிரி, அதில் வந்து கட்டிங் பால்ஸ் வச்ச மாதிரி ஒரு டிசைன்ஸில் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இது எல்லா கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஒரு 8 கிராம், 10 கிராம், 12 கிராம். அதே மாதிரி ஷார்ட் Chains நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா ஒரு 1 கிராம்லேருந்து நீங்கள் வந்து 1 கிராம்லேருந்து ஒரு எப்படின்னா ஒரு 16 கிராம் வரைக்குமே நீங்கள் வந்து ஷார்ட் Chains collections பார்க்கலாம். அது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸில் எனக்கு நீங்கள் வேணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா இந்த எல்லா வெரைட்டிஸும் நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக பார்க்கலாம்.
கைஸ், வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க. முடிஞ்ச அளவு ஷார்ட்டாக வந்து நாங்கள் காமிச்சிருக்கோம். பிரதர் வந்து அழகாக வந்து கலெக்ஷன்லாம் காமிச்சிருந்துருப்பாரு. நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்தாலும் ஜஸ்ட் சாம்பிளுங்க. இங்கே வந்து கடல் மாதிரி வச்சுருக்காங்க. மேலே ஒரு ஃப்ளோர் இருக்கு பிரதர்.
ஆமாம் ஆமாம், சில்வர் ஃபுல்லாகவே மேலே இருக்குது.
ஆமாம், கடல் மாதிரி வச்சுருக்காங்க. இங்கே எக்கச்சக்கமான கலெக்ஷன் இருக்குது, எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ நீங்கள் டேரெக்டாக வந்தாலும் சரி, இல்லை நீங்கள் தூரத்துலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா, உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்தே பர்ச்சேஸ் பண்ணிக்கிற முடியும். இவங்க ஆன்லைனில் வந்து பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, சரிங்களா? இல்லை நீங்கள் டேரெக்டாக வரணும், ஒரு மேரேஜுக்கு எடுக்கிறீங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா டேரெக்டாலாம் வந்தீங்கன்னா பொறுமையாக உட்காந்து பார்த்து எடுத்துகிட்டு போகலாங்க. அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. அது கோல்டாக இருக்கட்டும் அண்ட் டைமண்டாக இருக்கட்டும். ஸோ நீங்கள் வந்துட்டு எந்த ஒரு சந்தேகமாக இருந்தாலும் கீழே தெரிய நம்பருக்கு கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும், ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு விட்ருங்க. ஏன்னா இப்போ 1 லட்ச ரூபா 1.5 லட்ச ரூபாவில் வந்து ஒரு கல்யாண செட் அப்படின்றப்ப வந்து ஆச்சரியமாக தான் இருக்குது. ஸோ நிறைய பேத்துக்கு பயனுள்ளதாக இருக்கும். தேவைப்படுறவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சூப்பரான ஒரு வீடியோ நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நானும் உங்கள் ரஹீம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.